இன்றைக்கி கன்னிராசி அன்பர்களுக்கு வாழ்வின் சூட்சும விஷயங்கள், வாழ்க்கையில் எதெல்லாம் ப்ளஸ் எதெல்லாம் மைனஸ், இந்த ராசி அம்சத்தில் கவிதை, கட்டுரை, எழுத்து, டீச்சிங், ப்ரொஃபஸர் சம்மந்தப்பட்டது, ஸ்கூல் காலேஜ் தொடர்புடைய அனைத்து விஷயம், அவமானத்துக்கு பின் அபரிதமான வளர்ச்சி. இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு எடுத்து நல்லா டெவலப் ஆகிட்டு இருவாங்க. குறிப்பிட்ட ஸ்டேஜில் அவ்வளோ இன்சல்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அவர் ஆல்ரெடி பணம் வாங்கின பணத்தை கொடுத்துட்டு செக்லீஃபை வாங்காமல் வந்துட்டார். ஆனால் அக்ரிமெண்ட்டு மட்டும் வாங்கிட்டார். செக்லீஃப் அதை வச்சுட்டு அவர் செக்கை பவுன்ஸ் பண்ணி கேஸ் பிரச்சனை குறையும். அப்பா பார்த்தாருன்னா சூப்பர்ன்றவேன். அப்பா பார்த்தாங்க, இல்லைங்க வேறு சொந்த பந்தத்தெல்லாம் பார்த்தாங்க, எங்கள் மாமா கொண்டு வந்தாருன்னா ஓகே வர நல்லா இருக்கும்னு முடிவு பண்ணிடுவோம். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி கன்னிராசி அன்பர்களுக்கு வாழ்வின் சூட்சும விஷயங்கள், வாழ்க்கையில் எதெல்லாம் ப்ளஸ் எதெல்லாம் மைனஸ், இந்த ராசி அம்சத்தில் என்ன, இந்த விஷயம்லாம் பண்ணுங்க, இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னா அந்த வேண்டாம்னு சொன்ன விஷயத்தில் கவனமாக இருங்க. அது போல் சூழ்நிலைகள் உங்கள் வாழ்க்கையில் இல்லை தசாபுத்தியில் கொண்டு வரும் பொழுது எப்படி டீல் பண்ணணும், இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஆல்ரெடி பயணித்த பாதையில் பயணிப்பது எளிமை. தெரியும் மேடு பள்ளம் இருக்குன்னு. தெரியாமல் போகும்போது தான் என்ன இருக்குன்னு தெரியாமல் பயந்து பயந்து போகிற மாதிரி இருக்கும். வேகமும் குறையும், அச்சமும் இருக்கும். இப்போ நான் சொல்ல போகிறது உங்களுக்கு விழிப்புணர்வாக இருக்கும், மாற்று கருத்து இல்லை. பார்ப்போம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கன்னி காலபுருஷனுக்கு ஆறாம் வீடு புதன் என்ற கிரகம். இந்த ராசியில் உச்சம் இல்லை, ஆனால் நீச்சம் உண்டு. சுக்கிரன் என்ற ஒரு கிரகம் நீச்சம். புதன் என்ற கிரகம் தன் சொந்த வீட்டிலே உச்சம் பெறுதுன்னா அது இந்த ராசி தான். இந்த ராசிக்கு கன்னி ராசியில் ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம் எல்லாமே பார்த்தீங்கன்னா புதனாக வந்துடும். ஒரு கிரகம் இவ்வளோ வலிமை பெறுதுன்னா இதுதான். அப்போ இது டவுட் வந்துடும், ஆட்சின்னு எடுக்கிறதா உச்சம்னு எடுக்கிறதா அப்படின்னு இந்த ராசிக்கு டவுட் வந்துடும். பாகை அடிப்படையில் எடுத்துக்கலாம். அந்த உச்சப்பாகை அருகில் வரும்போது உச்சமாக எடுங்க, பிழை இருக்கும்போது ஆட்சி எடுங்க. ஆக மொத்தம் புதன் இந்த வீட்டில் வலிமைங்க. ரைட். அறிவாளியான ராசி. இந்த ராசி பிரைன் சம்மந்தப்பட்டது, கால்குலேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தைரியமாக தொடரலாம், உங்களுக்கு சக்ஸஸ். கவிதை, கட்டுரை, எழுத்து, டீச்சிங், ப்ரொஃபஸர் சம்மந்தப்பட்டது, ஸ்கூல் காலேஜ் தொடர்புடைய அனைத்து விஷயம் உங்களுக்கு அதாக இருக்கும். அக்கௌண்ட் சம்மந்தப்பட்டதுக்கெல்லாம் இந்த ராசி நான் பயணிச்சிடலாம். ஸோ அக்கௌண்ட் சம்மந்தப்பட்டு பாருங்கள், அவ்வளோ இருக்கும். நிறைய லாயர் சம்மந்தப்பட்டது அவ்வளோ சிறப்பாக இருக்காங்க. லாயர், ஆடிட்டர், சினிமா சம்மந்தப்பட்ட துறையினருக்கு அவ்வளோ பெட்டர். அப்போ இந்த சினிமாவுக்கு இந்த ராசி ரொம்ப பெஸ்ட்டுங்க. எனக்கு சந்தேகம்னா கன்னி ராசின்னு படமே வந்திருக்கு, அந்த படம் எப்படி ஓடி இருக்குன்னு பாருங்கள். அப்போ ஏன்னா இந்த ராசிக்கு இந்த இடத்துல சுக்கிரன் நீச்சம் பெற்றாலும் புதன் என்ற வித்தைக்காரகன் நல்லா இருக்கிறனால புதனோட நீச்சபங்க ராஜயோகத்தில் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். ஆரம்பத்தில் கிரிட்டிசைஸ் பண்ணுறது தான் இருக்கும். இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு வாக்குப்பளிதம் உண்டு. ஏதோ ஒரு வகையில் மணி ரோலிங் இருந்துக்கிட்டே இருக்கும். அதை சேமிக்க தெரிந்தவர்கள் ஜெயித்து விடுகிறார்கள். இந்த ராசிக்கு பணம் ஆப்பர்ச்சுனிட்டி குறிப்பிட்ட காலத்தில் கொட்டு கொட்டுன்னு கொட்டும் போவோம். இந்த கன்னிக்கு நம்ம சொல்கிற ஒரே அட்வைஸ், சார் உங்களுக்கு பண வருவாய் அதிகரிக்க வாய்ப்புண்டு, ஆனால் சரியாக பயன்படுத்தி விட்டீங்கன்னா ஜெயித்து விடுவீர்கள். நிறைய பேர் செல்ஃப் டெவலப்மெண்ட்டுக்காக இருக்கின்ற பணத்தை டெவலப் பண்ணுவாங்க. அதை நான் வேண்டாம்பேன்.
அப்போ தனிப்பட்ட முறையில் நீங்கள் இவங்க இந்த ராசிக்காரங்க பெண் பெயர் கொண்ட ஆணாக இருந்தால் பெண் பெயர் கொண்ட அந்த மாதிரி பெயர்கள்லாம் மேக்ஸிமம் யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த இடத்துல சுக்கிரன் நீச்சம் இருக்கிறதுனால ஆண் பெயர் கொண்டதே அதிகமாக போயிடலாம். ஃபஸ்ட்டு விஷயம், இந்த ராசிக்கு இடம், வீடு, சொத்து, வண்டி, வாகனம் அமையும். ஆனால் திருப்தி கொஞ்சம் குறைவாக இருக்கும். கூட்டு போட்டு வாங்குவதை தனித்து வாங்குவது சிறப்பு. கூட்டு போட்டு தான் பிரச்சனை. ஏழாம் இடம் பாதகமாக வேலை செய்யும். அப்போ இந்த ராசிக்கு இடம், வீடு அமையும். பிரம்மாண்டமாக வீடு கட்டக்கூடிய அம்சம் உண்டு. நிறைய பேர் பார்த்திங்கன்னா இடம் நாங்களே எப்படிங்க வாங்கணும் கூட இருந்து கை தூக்கி விட ஆள்கள் அமையும் இந்த ராசிக்குங்க. அவ்வளோ சிறப்பான ராசி. ஏன்னா குரு என்ற வீடு கல்வியில் மேன்மை, அறிவு சம்மந்தப்பட்டது நல்லாயிருக்கும். ஏன்னா எது மைனஸ் தெரியுங்களா? கடனுக்காக சொத்தை விற்கிறது. இந்த ராசி ஏதோ அவசரப்பட்டு கடன் வாங்கி வட்டிக்கு வட்டி கட்டி அதுக்கு தன் நகையோ சொத்தோ விற்கிற சூழ்நிலை இந்த ராசி தான். நல்ல அறிவாளியாக பண்ணிடுவோம். சின்ன ஒரு மிஸ்டேக், கால்குலேஷன் மிஸ்டேக்கில் அவசரப்பட்டுட்டேன், யோசிக்காமல் பண்ணிட்டேன், அங்கே வந்து மாட்டும் பாருங்கள். அப்போ இந்த ராசிக்கு ப்ளஸ்ஸு இதெல்லாம் சொல்லிட்டேன். மைனஸ் என்ன? கடன் தான். கடன் தேவைன்னா தான் வாங்கணும், இல்லைன்னா வாங்கக்கூடாது. வட்டிக்கு வட்டி கட்டுற சூழ்நிலை வந்துடக்கூடாது. இதில் அவசரப்படுகிற சூழ்நிலை எப்போ வரும்னா ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நிற்கும், டக்குன்னு பண்ணுற மாதிரி வந்துடும். பொதுவாக பொறுமையாக டீல் பண்ணுங்கள். அந்த ஒரு சூழ்நிலை வேண்டாம், கவனமாக இருங்க. அவமானத்துக்கு பின் அபரிதமான வளர்ச்சி. இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு எடுத்து நல்லா டெவலப் ஆகிட்டு வருவாங்க. குறிப்பிட்ட ஸ்டேஜில் அவ்வளோ இன்சல்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், அவமானப்படுத்துவாங்க, அவ்வளோ லெவலில் டெவலப் ஆயிடுவாங்க. அவமானத்துக்கு பின் வளர்ச்சி தான். இந்த ராசிக்கு ப்ளஸ் பாயிண்ட்டு தன் விஷயத்தை குறிக்கோள் நோக்கி பயணிச்சுக்கிட்டே போகிறது. திருமண சூட்சமம்னு சொல்கிறேன் பாருங்கள். திருமணம் சம்மந்தப்பட்டது ஆணோ பெண்ணோ நல்லா பாருங்கள். உங்கள் வருகின்ற கலஸ்தரத்துக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். உங்கள் ஃபேமிலி சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். இது சொல்கிறது கேட்க இதாக இருக்கும். என்ன ரீசன்னா, நாலாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் ஒருவராக வரும் பொழுது நாளை வலுப்படுத்தினால் 7 பாதகமாக வேலை செய்கின்றன. 7க்கு சப்போர்ட் பண்ணுவது நாலாம் அதிபதி ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டிஃபால்ட்டாக இருக்குது. இந்த ராசிக்கு, கன்னி ராசிக்கு அவங்க தாய் பார்த்து, தாய் சம்மந்தப்பட்ட உறவு பார்த்து நல்ல வரனை கொண்டு வர அம்சம் குறைவு. அப்பா பார்த்தாருன்னா சூப்பர்ன்றவேன். அப்பா பார்த்தாங்க, இல்லைங்க வேறு சொந்த பந்தத்தெல்லாம் பார்த்தாங்க, எங்கள் மாமா கொண்டு வந்தாருன்னா ஓகே வரன் நல்லா இருக்கும்னு முடிவு பண்ணிடுவோம். எங்கள் அம்மா பண்ணுற கல்யாணம் தான் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொன்ன வரன் இல்லை. இன்னும் ஒருத்தர் கன்னிராசியாக இருக்கிறார். லக்னமும் கன்னியவர், 39 வயசாச்சு. அவர் எங்கள் அம்மா சொல்கிற பொண்ணு தான் கட்டுவேங்கிறார். அவர் கட்டுவார்வான்னு எங்களுக்கு டவுட்டாக தான் இருக்குது. நான் சொல்லிட்டோம் அமைப்பு இல்லைங்க அப்படிங்கிறது. அது மாதிரி திருமணம் சம்மந்தப்பட்டது பாருங்கள், இதாக இருக்குது. இந்த ராசிக்கு திருமணம் சம்மந்த எளிமையான பரிகாரங்க. திருமணம் சம்மந்தப்பட்டது நடக்கலாம், ஒன்றும் இல்லை. ஒரு ராமேஸ்வரம் சென்று வர, ராமேஸ்வரம் சென்று வழிபாடு செய்துட்டு திருப்பி வந்து பயணிக்கும்போது திருமண யோகம் நம்பர் 1.
ஒரு சில சைடில் கோர்சஸ் படிக்க வைப்பேன். படிக்கும் பொழுது திருமணம் வாய்ப்பு. இந்த ராசிக்கு படிக்கும்போது திருமண ஆப்பர்ச்சுனிட்டி வந்துடும். சார் படிக்கிறேன் அப்பயே கேட்டாங்க, கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு முன்னாடி கேட்டாங்க. இது ஆண் பெண் இருவருக்குமே இருக்கும். இப்போ பையன் அவன் பார்த்திங்கன்னா 23 24 வயசு தான் இருக்கும். அப்போ தான் கடைசி அந்த வருஷம் எம்இ எம்டெக்கு இல்லை டாக்டர் முடிக்கிற நேரத்துலேயே வரன் வந்துடும். படிக்கிறதா முடிக்கிறதா கல்யாணம் பண்ணுறதாங்கிற மாதிரி ஒரு சின்ன வரும், அப்புறம் ப்ராசஸ் ஆகும். அப்போ படிக்கும் பொழுது வரன் வர வாய்ப்பு உண்டு. அப்போ நம் டிஃபால்ட் என்னென்னா, ஒருத்தங்க திருமண காலகட்டத்தம் 27 28 வயசு ஆச்சு இன்னும் ஆகலைன்னா சைடில் ஒரு கோர்ஸ் படிங்க, நம்பர் 1. இல்லைன்னா கார் வாங்க. கார் வாங்கினதுக்கப்புறம் திருமண வாழ்க்கை நல்லாயிருக்கும். காரு தான், கார் சம்மந்தப்பட்டது. பைக்கு வேறு, கார் வேறு. காரு இந்த ராசிக்கு யோகங்க. பைக் இந்த ராசிக்கு நம்ம அவ்வளோ ரெஃபர் பண்ணுறதில்ல. பெண்களாக இருந்தாலும் சின்ன கார் மாதிரி பாருங்கள். இல்லைன்னா 4 வாகனமுடைய வண்டி டிரான்ஸ்போர்ட் அந்த மாதிரி பண்ணும்போது சிறப்பாக இருக்கிறது. இந்த ராசிக்கு ப்ளஸ் பாயிண்ட் சொல்லிட்டு மைனஸ் இன்னொன்று தெரியுங்களா? டாக்குமெண்ட்டு, செக்லீஃபு, ஃபோனு, இதில் கவனம். இதே லேடிஸாக இருந்தால் ஹேண்ட்பேக் மறந்து வச்சுட்டு வந்துடுவாங்க. அங்கே வச்சுட்டு வந்துட்டேன், இந்த நகையை விட்டுட்டேன், எங்கே இருக்குன்னு தெரியல அப்படிங்கிறத இது கவனமாக இருக்கணும். ஜென்ஸும் ஃபோனை பர்ஸையும் எங்கேயோ வச்சுட்டு வந்துடுவாங்க. அப்போ இவங்களுக்கு இந்த செக்லீஃபு நான் நேற்று பார்க்குவேன். நேற்று அவர் ஆல்ரெடி பணம் வாங்கின பணத்தை கொடுத்துட்டு செக்லீஃபை வாங்காமல் வந்துட்டார். ஆனால் அக்ரிமெண்ட்டு மட்டும் வாங்கிட்டார். செக்லீஃபு அதை வச்சுட்டு அவர் செக்கை பவுன்ஸ் பண்ணி கேஸை போட்டார். எல்லோரும் சொல்லுங்க, பணம் கொடுத்தாச்சு உங்களுக்கு ஏங்க, இல்லை எனக்கு திருப்பி 10 லட்சம் கொடுத்தா தான் விடுவேன், உங்களுக்கு தான் சொத்து இருக்குல்ல, பணம் இருக்குன்னா கொடுத்துருவாங்களா? அப்போ இந்த செக்லீஃபு நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட்லாம் கரெக்டாக ப்ராப்பராக வாங்க வேண்டிய ராசி இது. அதுவும் குறிப்பாக ஆணாக இருந்தாலும் அவங்க மனைவி பேரில் வாங்குகின்ற செக்லீஃப் கொடுக்க வேணான்றவன், இது கவனம். இந்த ராசிக்கு பிஸ்னஸ், இந்த ராசிக்கு பிஸ்னஸில் நிறைய மல்டி லெவல் ஒரு நிறுவனம் ஆரம்பித்து அதுக்கு அடுத்த கடை இன்னொரு நிறுவனம் பண்ணக்கூடிய அம்சம் இருக்க ராசி இதுங்க. நாலேஜபிளான ராசி, பிஸ்னஸில் சூப்பராக பண்ணிடும். பேச்சு திறமை, சாதுர்த்தியம் அவ்வளோ அருமையாக பண்ணும். அப்போ இந்த பிஸ்னஸ்க்கு இந்த ராசி தகுந்த ராசி தான். இந்த ராசி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் எங்கே விலை கம்மி, எங்கே விலை கூட விற்க முடியும், அவ்வளோ நேக்கு தெரிஞ்ச ராசி. ஆனால் இந்த ஒரு ராசிக்கு தாங்க 11ஆம் அதிபதியே தன் வீட்டில் கன்னி என்ற வீட்டில் ஒரு சந்திரன் இருந்தால் அது 11ஆம் வீட்டு அதிபதி. லாபங்கள் இயற்கையாக அமையக்கூடியது. பெரிய பெரிய நபர்களை ஈஸியாக சந்திக்கக்கூடிய அம்சம் உண்டு. இப்போ எதில் ப்ளஸ் கவனிக்கணும், எதை ப்ளஸ் உங்களுடைய செல்ஃப் டெவலப்மெண்ட், வாக்குப்பளிதம், வீடு இடம் உண்டு. திருமண வாழ்க்கை மிகுந்த யோகமாக இருக்கும். ஆனால் தனித்து முடிவெடுங்கள். தந்தை மகன் உறவு சூப்பர், பிஸ்னஸ் சூப்பர். எதில் கவனம்? செக்லீஃப், கடன் வாங்குதல். அதற்கப்புறம் சின்ன ஏதோ ஒரு வம்பு வழக்குகள் வந்தால் சால்வ் பண்ணி காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு போகணும். அது இது போகிறேன்னு லேட்டாகிட்டே இருக்கும். இடம் வீடு சொத்து வாங்கும்போது டாக்குமெண்ட் சரி பார்க்கணும். பிரச்சனையுள்ள இடத்த வாங்கி இழுத்துக்கிட்டே இருக்கக்கூடாது. ரொம்ப முடிவு இல்லையா, குலதெய்வ கோயில் வழிபாடும் அல்லது கும்பாபிஷேகத்துக்கு முறை சென்று வந்தால் நிச்சயமாக ஒரு மாதிரி வரும், மாறுபடும். பணத்தட்டுப்பாடு ரொம்ப இதாக இருக்குது, விரயமாயிட்டுருக்கு. விரயம் ரொம்பனா நேராக ஒரு கோயில் கும்பாபிஷேகங்கன்னு பாருங்கள், போயிட்டு வாங்க, ஒரு மிகப்பெரிய மாறுதல் ஏற்படும். இந்த மாதிரி இந்த ராசிக்கு சூட்சமம் சொல்லிட்டே போகலாங்க. அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்க எண்களுக்கு தொடர்புங்க. நான் புக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Path Exploring Vedic Astrology for டுடேங்கிற book.
இது ஃப்ளிப்கார்ட், அமேசானில் கிடைக்கிது. அவ்வளோ ப்ராக்டிக்கலாக எழுதியிருக்கேன். கிரகக்காரகத்துவங்கள் சூட்சமங்கள்லாம் பாருங்கள். ராசி ஹெல்த்துக்கு வயிறு குடல் சம்மந்தப்பட்டது கவனம். போன் டென்சிட்டி எப்பவுமே இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நல்ல மருத்துவர் டாக்டர்கள் நிச்சயமாக அமைவாங்க. உங்களுக்கு இந்த ஃப்ளவர் மெடிசன்னு சொல்லுவாங்க, அது மிகுந்த சிறப்பாக இருக்கும். அதை ட்ரை பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாக இருக்கும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.